ஸ்ருதியை பார்க்குறதுக்கு மீனா டப்பிங் ஸ்டுடியோக்கு வராங்க. ஸ்ருதி மீனாவை பார்த்துட்டு கோவமாக அவங்கள கிராஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. வெளியே போய் மீனா அழுதுகிட்டே, ஸ்ருதி நீங்கள் ஏன் வீட்டுக்கு வர மாட்டீங்க, நீங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஸ்ருதி, ஏன் உங்களுக்கு தெரியாத மீனா, உங்கள் ஹஸ்பண்ட் என் அப்பாவை எவ்வளோ இன்சல்ட் பண்ணாரு, நான் எப்படி அந்த வீட்டுக்கு வருவேன், நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு மீனா, இல்லை ஸ்ருதி, உங்கள் அப்பா என்னை ரொம்ப கேவலமாக பேசினார், என்னை திருடின்னு சொன்னார், என் குடும்பத்தையே அசிங்கப்படுத்தி பேசினார், திருடி கொடுக்குற காசில் தான் அவர் போய் குடிக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. என் தம்பி பிரச்சனையால் நாங்கள் என் அப்பாவை இழந்துட்டுருக்கோம், உங்களுக்கு தெரியாதா ஸ்ருதி நான் திருடி இல்லைன்னு, நீங்களும் மண்டபத்தில் என் மேலே கோவப்படுறீங்க, ஏன் ஒரு வார்த்தை அவங்க அப்படி இல்லைன்னு நீங்கள் சொல்லியிருந்தா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அதுக்கு ஸ்ருதி, இதுக்காக என் அப்பாவை அடிக்கலாமா, அது ரொம்ப தப்பு அப்படின்னு கோவப்படுறாங்க. அதுக்கு மீனா, இல்லை ஸ்ருதி, அவர் மொதல் கோவப்படவே இல்லை, பொறுமையாக தான் பேசிகிட்டு இருந்தார், உங்கள் அப்பா மேலும் மேலும் என்னை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டே இருந்தார், நீ எல்லாம் பிச்சை எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப கேவலப்படுத்தினாரு. உடனே தான் இவருக்கு கோவம் வந்துருச்சு. நீங்கள் சொல்லுங்கள் ஸ்ருதி, ரவி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தானே உங்கள் கூட வந்தார், அதே மாதிரி தான் ஸ்ருதி அவரும் எனக்கு சப்போர்ட் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் நல்லா யோசித்து முடிவெடுங்க ஸ்ருதி, அதுதான் உங்கள் வீடு, நீங்கள் அங்கே தான் இருக்கணும், நீங்கள் நம்ம வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஸ்ருதி அதை பற்றி கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே நேரத்தில் அங்கே ரவி முத்துக்கிட்ட போய் பேசிகிட்டு இருந்தார். ஏன்டா ரவி நீ வீட்டுக்கே வரமாட்ற, நீ இல்லாமல் அப்பா ரொம்ப வருத்தப்படுறாரு, உன் பேரை சொல்லி கூப்பிட்டுட்டே இருக்காரு, நீ வாடா, மாமனார் வீட்டிலே இருந்துடலாம்னு நினச்சிட்டியா அப்படின்னு ரவி கிட்ட முத்து சண்டை போட்டுட்டு இருக்காரு. அப்போ ரவியோட ஃப்ரெண்டு ரெஸ்டாரண்ட்லேருந்து வெளியே வந்து, அண்ணே ரவி இங்கே தானே தங்கி இருக்கான், ரெஸ்டாரண்ட் பின்னாடி ஒரு ஸ்டோர் ரூம் இருக்குது, அங்கே தான் தங்கி இருக்கான் அப்படிங்கிறாரு. அந்த ஸ்டோர் ரூமை போய் பார்த்தா அது ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது, நீ ஏன்டா இந்த இடத்துல எல்லாம் தங்கி இருக்க, நம்ம வீட்டுக்கு வரலால அப்படின்றாரு. நான் மட்டும் எப்படி தனியாக வர முடியும் அப்படின்னு ரவி கேட்குறாரு. இல்லைடா நான் உன்னை ஸ்ருதியோட தான் வர சொல்கிறேன், நீ வீட்டுக்கு வாடா, இப்போ என்ன நடந்துச்சு நீ வீட்டுக்கு வர மாட்டேங்கிறேன்னு முத்து கேட்குறாரு. ரவி, ஏன்டா நீ எப்படிடா அவரை அடிக்கலாம் அப்படின்னு மறுபடியும் கேட்குறாரு. மீனாவை அவர் என்னென்ன சொன்னார் தெரியுமாடா, அது தெரிஞ்சா நீ இப்படியெல்லாம் பேச மாட்டே அப்படின்னு முத்து சொல்கிறாரு. நானும் எல்லாம் விசாரித்தேன், நான் ஏதோ தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறாருடான்னு ரவி முத்துட்ட சொன்னதுக்கு முத்து கோ முத்துக்கு கோவம் வந்துருச்சு. அவன் சொல்கிறதெல்லாம் நீ நம்புறியா, நம்ம அப்பா மேலே கோவத்தில் தாண்டா அவன் அப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு முத்து ரொம்ப கோவமாக சொல்கிறாரு. ரவி, எனக்கும் அது புரியுது, நீ அதை எங்ககிட்ட சொல்லியிருக்கணும், நாங்கள் பேசி இருந்தால் அது வேறு மாதிரி போயிருக்கோம், நீ அவரை அடித்தது தான் இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி இல்லாமல் நான் அங்கே வரமாட்டேன், ஸ்ருதி வந்தால் நான் வரேன், இல்லைனா நான் ரெஸ்டாரண்ட்லேயே தங்கிக்கிறேன் அப்படின்னு ரவி சொல்லிட்டாரு. ஏன் மீனா மாப்பிள்ளை இப்படி பண்ணுறாரு, என்னதான் இருந்தாலும் ஒரு பெரிய மனுஷன் அடிக்கிறது ரொம்ப சேர்த்து உன் மாமியார் ஒன்றை தான் திட்டுவாங்கன்னு மீனாவோட அம்மா சொல்கிறாங்க. அதுக்கு மீனா, அவர் எனக்காக தாம்மா பேசினாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ மீனாவோட தம்பி, உன் புருஷனுக்கு அடிக்கிறதை தவிர வேறு எதுவுமே தெரியாதா, ஏன் எப்போ பார்த்தாலும் ரவுடி மாதிரி நடந்துட்டு இருக்காரு, என்னை அடித்து என் கையையும் உடச்சிட்டாருன்னு சொல்கிறான். மீனாவோட அம்மா, நீ பேசாமல் இரு, உன்னால் ஆரம்பித்த பிரச்சனை தான், நீ இந்த வண்டி திருடுனதுல இருந்து தான் இப்போ இவ்வளோ பிரச்சனையும் அப்படின்னு மீனாவோட தம்பி அவங்க அம்மா திட்டுறாங்க. மண்டபத்தில் நடந்த பிரச்சனை பற்றி எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது ரவி இன்னும் வீட்டுக்கு வரலையான்னு மீனாவோட அம்மா கேட்குறாங்க. மீனா, இல்லைம்மா மாமா பேசினாரு, ஆனால் ரவி எதுவும் பதில் சொல்லலை அப்படிங்கிறாங்க. மீனாவோட தம்பி, நீ போய் உன் புருஷனை அங்கே மன்னிப்பு கேட்க சொல்லு, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும், அவர் அடித்ததுனால அக்கா மேலே இருக்க பழி போயிடுச்சா என்ன, நம்மளும் அவங்க அளவுக்கு ஈக்குவலாக வசதியாக வரணும். நம்மக்கிட்ட பணம் இருந்தால் தான் கிட்ட பணம் இருந்தால் தான் நம்ம மேலே இவ்வளவு பழி வராது. நம்ம ஏழையாக இருக்கிறதுனால தான் நம்மளை எவ்வளோ இலக்காரமாக பேசுகிறாங்க. பணம் இருந்தால் எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். இதெல்லாம் கொஞ்ச நாள் தான், நான் நிறையா பணம் சம்பாதிச்சுட்டு இவங்களை எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறான். மீனாவும் அவங்க அம்மாவும் பணத்துக்காக நீ என்ன வேணாலும் பண்ணுவியா, அந்த சிட்டி கூட சேர்றதை நிறுத்து, அவனே திருட்டு பையன், அவன் கூட சேர்றதை நீ நிப்பாட்டினாலே நீ நல்லா வந்துடுவன்னு அவனை திட்டுறாங்க. டப்பிங் ஸ்டுடியோவில் இருக்கவர் ஸ்ருதி கிட்ட என்னம்மா உன் தாலி பறிக்க போகிற ஃபங்க்ஷன் எப்படி போச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையாக போயிடுச்சு, என் ஹஸ்பண்டோட அண்ணன் எங்கள் அப்பாவை அடிச்சிட்டாரு அப்படிங்கிறா. என்னம்மா இந்த விஷயத்தை இவ்வளோ கேஷுவலாக சொல்கிற அப்படின்னு அவர் கேட்குறாரு. இதுக்கு என்ன பண்ண முடியும், அழுதுட்டேவா சொல்ல முடியும்னு ஸ்ருதி கேஷுவலாக எனக்கு பசிக்குது நான் போய் ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்ட்டு வெளியில் போயிட்டாங்க. வெளியே போயிட்டு ரவி ஒர்க் பண்ணுற ஹோட்டலுக்கு கால் பண்ணி ஸ்ருதி ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறாங்க. ஃபுட்டு ஆர்டர் எடுத்தவர் அந்த டெ அதை வந்து ரவி கிட்ட டெலிவரி பண்ண சொல்லி சொல்கிறாரு. இதோடு இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சுது.